ஆடிப்பட்டத்துக்கு நிறைய நாட்டு விதைகள் நடணும்னு சொல்லிட்டு இலவச விதை பகிர்வு, விதை திருவிழா எல்லாத்துக்கும் போய் நிறைய விதைகள் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேங்க. எல்லா விதைகளும் நட முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாதுங்க. ஸோ அளவளவாக நான் வந்து விதை நேர்த்தி செஞ்சு விதைகளை நட ஆரம்பிச்சிட்டேங்க. விதைகளை வந்து ரொம்ப ஆழமாக நடக்கூடாதுங்க. நட்டாலும் அதனால் முளைச்சாலும் மேலே வந்து வர முடியாதுங்க. மண்ணுக்கடியில் அப்படியே நின்றும், அப்புறம் அப்படியே இறந்து போயிருங்க. அளவான மண் போட்டு மூடிட்டோம் அப்படின்னா அழகாக மேலே முளைச்சி வருங்க. நான் வந்து தென்னங்கன்று அப்புறம் மரக்கன்றுகள்லாம் இருந்துச்சுங்க. அதை சுற்றியும் வந்து வெண்டை ரகங்களை வந்து நட ஆரம்பிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் அதுகளுக்கு தண்ணியும் விட்டாச்சுங்க. எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லி தான் அந்த மாதிரி மரக்கன்றுகள் சுற்றியுமே நான் நட்டிருக்கேங்க. பிறகு பார்த்திங்கன்னா நம்ம நாற்று விட்டதெல்லாம் சூப்பராக வளர்ந்துருச்சுங்க. அதையும் வந்து நம்ம அளவாக மட்டும் எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான் எடுத்தேங்க. நமக்கு போக மீதி இருந்து அப்படின்னா கண்டிப்பாக யாருக்காவது ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுலே கொஞ்சம் பெரிய பெரிய நாற்றுகளாக பார்த்து பிடுங்கி எடுத்து நான் வந்து நடுறதுக்கு ரெடி பண்ணிட்டேங்க. நாற்று பிடுங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய நாற்றுகள் வந்து குட்டி குட்டியாக இருந்துச்சுங்க. இது வந்து ரொம்ப நெருக்கமாக போட்டங்காட்டி 1 2 பெருசாக வளர்ந்துச்சு. ஃபஸ்ட்டு முளைச்சதெல்லாம் பெருசாக வந்துருச்சுங்க. ரெண்டாவது முளைச்சதெல்லாம் குட்டி குட்டியாகவே இருந்துச்சுங்க. நம்ம பிடுங்கின நாற்றுகளெல்லாம் வந்து தண்ணியில் அலாசி எடுத்துக்கணுங்க. நம்ம மண்ணோடு நட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நடுறதுக்கு சரியாக இருக்காதுங்க, கரெக்டாக நட முடியாது. இந்த மாதிரி நல்லா வேர் அலாசினதுக்கப்புறம் அப்படியே லைட் ப்ரெஸ் தான் பண்ணணுங்க. ரொம்ப ஹெவியாக ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா தண்டு வந்து உடஞ்சி போயிடும். அதனால் வந்து நாற்றுகள் எடுத்து தண்டு உடையாதபடி லைட் ப்ரெஸ் தண்ணி விட்டுக்கணுங்க. தண்ணி விட்டுட்டு ஊனணும் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக மண்ணுக்குள்ளே இறங்கிருங்க. இல்லை அப்படின்னாலும் நீங்கள் ஒரு சின்ன குழி மாதிரி பண்ணி அந்த குழிக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கூட மண்ணை போட்டு மூடிக்கலாங்க. ரொம்ப வந்து ஆழமாக ஊனணும்னு அவசியம் கிடையாதுங்க. வேர் வந்து உள்ளே போனால் போதும். நான் வந்து ஒரே ஒரு பாத்தி அளவாக மட்டும்தான் பிடுங்கிட்டு வந்தேங்க. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிறது ஒரு 4-5 பாத்திகள் தான். ஸோ அதில் எல்லாமே நடணும்னு சொல்லிட்டு அளவளவாக மட்டும் பிடுங்கிட்டு வந்துட்டேங்க. அதே போல் விதைகளை வந்து இதே நாற்றுகளாக இருந்தால் நம்ம தண்ணி விட்டுட்டு நடுறது பெட்டராக இருக்குங்க. விதைகளாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பார் கோதுனதுக்கப்புறம் தண்ணி விடுறதுக்கு முன்னாடி வந்து நம்ம நட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க நடுறதுக்கு. அந்த ஆடி மாதம் அப்படிங்கிறங்காட்டி ரொம்ப காற்று அதிகமாகவே இருந்துச்சுங்க. அதெல்லாம் நான் பொருட்படுத்தவே இல்லை. நம்மளுக்கு வந்து விதைகள் சீக்கிரமாக முளைக்க வைக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து விதைகள்லாம் ஊண்ட ஆரம்பிச்சிட்டேங்க. இது பார்த்திங்கன்னா தட்டை பயிர் ஊனியிருக்கேங்க. தட்டை பயிர்லேயே ஒரு 4-5 ரகங்கள் வந்து நமக்கு கிடச்சிது. அந்த தட்டைப்பயிறு ஊனிலேயே பார்த்திங்கன்னா அதுக்குள்ளேயே ஏதாவது விதைகள் ஊனலாம், சாரி செடிகள் நடலாம்னு சொல்லிட்டு நான் இருக்கிற நாற்றுகள்லேயே இருந்து பிடுங்கி நடுறதுக்கு ரெடி பண்ணிட்டேங்க. அதுக்கு தண்ணி விட்டதுக்கப்புறம் அதையும் வந்து நான் நட்டி விட்டுட்டேங்க. இந்த மாதிரி தண்ணி விட்டதுக்கப்புறம் உள்ளே இறங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதனால் நம்ம வந்து விதைகளெல்லாம் முன்னாடியே ஊனிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஏன்னா அப்படி தான் ஊனுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கீரைக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. கீரைக்கு வந்து இந்த மாதிரி சமமான பாத்தியாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க.
இதில் தாங்க பயங்கர சொதப்பல்லாம் பண்ணிட்டேன். விதைகள் வந்து ரொம்ப நிறையா இருந்ததுங்க, கீரை விதைகள். ஆனால் வாங்கி ரொம்ப வருஷம் ஆனங்காட்டி எனக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை என்னென்னா, இது கண்டிப்பாக முளைக்காது அப்படின்னு சொல்லிட்டு விதைகளை வந்து ரொம்ப அடம்பாகவே போட ஆரம்பிச்சிட்டேங்க. மண் கலக்காமல் அப்படியே வந்து தூவி விட்டு சும்மா மண்ணை வந்து கலரி மட்டும் விட்டுட்டேங்க. அது நான் வந்து செஞ்ச மிக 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 பெரிய தப்புன்னே சொல்லலாங்க. ஏன்னா அத்தனை விதைகளுமே நல்ல முளைப்பு திறன் உள்ள கீரை விதைகளாக தான் இருந்திருக்குதுங்க. ஆனால் நான் நடும்போதே ஒரு நெகட்டிவ் மைண்டோட இது முளைக்காது, கொஞ்சமாக தான் முளைக்கும்னு சொல்லிட்டு நிறைய விதைகள் வந்து ரொம்ப நெருக்கமாக வந்து போட்டு விட்டுட்டேங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம சமவெளிக்கான கேரட்டுங்க, அதோட விதைகள் வந்து கிடச்சிது. ஆனால் இது எப்படி போடுறதுன்னு எனக்கு தெரியலைங்க. அதனால் நான் கீரை போலவே போட்டு தூவி விட்டு கலரி விட்டுட்டேங்க. சரி, இது எப்படி முளைக்குதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அது போலயே பண்ணியிருக்கேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம 4-5 பாத்தியில் நட்டது போக இவ்வளோ நாற்றுகள் வந்து நமக்கு எக்ஸ்ட்ராவே இருந்துச்சுங்க. அதே போல் நிறைய விதைகளும் இருந்துச்சு. இது எல்லாத்தையும் நம்மளால் கண்டிப்பாக நட முடியாதுன்னு சொல்லிட்டு எனக்கு விதைகள் ஷேர் பண்ண அந்த விதை திருவிழா, விதை பகிர்வுலலாம் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டான ஒரு தம்பிக்கு நிறைய அந்த என்கிட்ட இருக்கிற அத்தனை நாற்றுகளும் அப்புறம் எனக்கு போக எக்ஸ்ட்ரா இருக்கிற அத்தனை விதைகளும் எடுத்து கொரியர் மூலயமா அந்த தம்பிக்கு அமுச்சு விட்டுட்டேங்க. ஏன்னா அந்த தம்பிக்கிட்ட இருந்துச்சுன்னா அப்படின்னா கண்டிப்பாக அந்த தம்பி இன்னும் நிறைய பேர்த்துக்கு விதை வந்து பகிர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணி கொரியரில் அமுச்சு விட்டுட்டேங்க. இதெல்லாம் எப்படி முளைச்சிருக்கு அப்படின்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.